கர்த்தர் ஏன் இஸ்ரவேல் ஜனத்தை அவ்வளவு கண்ணியமாய் வழிநடத்துகிறார் என்றால், ஆபிராமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார். ஆபிராமே, சொல்லுகிறேன், உன் சந்ததியார் இருக்கிறார்களே, இந்த சந்ததியார்கள் அடிமைப்படுவார்கள், சிரமப்படுவார்கள், கஷ்டப்படுவார்கள், நொந்து போவார்கள், வேதனைப்படுவார்கள். ஆனால் ஒன்று உனக்கு சொல்கிறேன், அவர்கள் மிகுந்த பொருட்களுடனே திரும்பி வருவார்கள். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கப்பா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். தேவனுடைய பிள்ளைகளே, நானூறு வருஷம் அடிமைப்பட்டு கிடந்த ஜனம் எகிப்தை விட்டு புறப்படுகிற பொழுது கர்த்தர் சொன்னார், பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போ, கிடைக்கிறதெல்லாம் கையில வாங்கிக்கோ. ஒரு பெரிய அம்பாரமான குவியலோடு புறப்பட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில குறைவே இல்லை. அவர்கள் வேண்டிக் கொண்டதற்கும் விரும்பினதற்கும் மேலாக அவர்கள் கூடைகள் நிரம்ப, தங்கள் பைகளெல்லாம் நிரம்ப நன்மைகளோடு புறப்பட்டு வந்தார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி வருவார்கள் என்று கர்த்தராகிய தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஆகையால் இஸ்ரவேல் ஜனத்தை வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ள தேவனாகிய கர்த்தர் ஆச்சரியமாய், அற்புதமாய், மேன்மையாய் அவர் ஒரு ஆயனை போல நடத்தினார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்காரா? பண்ணியிருக்காரா? உங்க ஆத்துமாவோட கேளுங்க. ஆத்துமாவே, கர்த்தர் வாக்கு பண்ணினாரா? கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை நமக்கு சொல்லி இருக்கார். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் சொன்னதோட முடிஞ்சு போச்சு, பார்த்ததோட முடிஞ்சு போச்சு, கிடைச்சதோட முடிஞ்சு போச்சு நினைக்கிறீங்க. இல்லைங்க, உங்க சின்ன வயதுல இருந்தே கர்த்தர் உங்க கையில கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் நிறைவேற செய்து, அது எத்தனை காலமானாலும் சரி, எத்தனை நாட்களானாலும் சரி, கர்த்தர் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்து, கர்த்தர் வாக்கு பண்ணின தேவன், அவர் உண்மை உள்ள தேவன், அவர் வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நிச்சயமாகவே, நிச்சயமாகவே, நிச்சயமாகவே நமக்கு சொன்னதை கர்த்தர் செய்து முடிப்பார்.